திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டீரும் மக்களும் ஊர்த்துறை காலே ஒளிவர் ஒளிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதி இல்லாரே. இந்த பாட்டு ஐயா திருமந்திரத்துல நமக்கு கொடுத்து போன பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பாட்டுல மனசு ஏத்துக்கவே ஏத்துக்காது, இல்லை அப்படின்ட்டு தான் நம்ம அடம் பிடிப்போம். இது பொருள் வாரியா பார்க்கும்போது, இன்னும் அதுல ஆற்றல் வாரியா பார்க்கும்போது வேற, பொருள் வாரியா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உலகம், அந்த உலகத்துல உறவுகள் அப்படின்னு சொல்றது, நட்புகள் அப்படின்னு சொல்றது எல்லாமே நம்மை பொறுத்தவரை வாழும் வரையிலும் பார்த்தா ஒரு சிலருக்கு அது பெரிய வரமாக தோன்றும், ஒரு சிலருக்கு அது சாபமாக தோன்றும், ஒரு சிலருக்கு என்னன்னே புரியாது. உறவுகளை புரிஞ்சுக்க முடியல, நட்புகளை புரிஞ்சுக்க முடியல, ஒரு நேரம் சிரிக்கிறாங்க, ஒரு நேரம் அழுகிறாங்க, ஒரு நேரம் துரோகம் பண்றாங்க, ஒரு நேரம் முதுகுல குத்துறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே போவோம். இப்ப அன்பு வயப்பட்டவங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை. இறைவன் கொடுத்தா என் வாழ்க்கையில இருக்காங்க, இறைவன் என்ன போன்னு சொன்னாலும் போயிடுவேன், அவங்கள போன்னு சொன்னாலும் போய் தான் ஆகணும், இதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு வாழ்க்கை வாழ்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த உறவுகள் எதுவுமே பெரிதாக தோன்றாது. எல்லாத்தையும் சிவமா பார்ப்பாங்க, உறவுகளை மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாத்தையும் அந்த அன்போட அந்த ஒரு உறவு கண்ணோட்டத்தோட பார்க்கறனால அவங்களுக்கு ஏதேனும் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தா கூட அவர்களுக்கு தெரியாது. ஒரு உறவு விட்டு பிரிந்து போகிறது, ஒரு உறவு புதிதாக நமது வாழ்க்கைக்குள்ளே வருகிறது, இதெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. வரும் போகும், வரும் போகும், போனால் திரும்ப வரும், அவ்வளவுதான். ஏ ஏதோ ஒரு உயிர் போகுது, இன்னொரு உயிரா நம்ம கூட வரும், நட்பா வரலாம், குழந்தைகளா வரலாம், ஏதோ ஒரு உயிர் நம்மை தேடி வரும் போனால். இந்த யதார்த்தம் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐயா இந்த பாடலை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இப்ப ஒரே விஷயம்தான், வாழும் போது பல விஷயங்களுக்காக நம்மை உறவுகள் சார்ந்திருக்கும், நட்புகள் சார்ந்திருக்கும், இன்னும் பல விஷய பல நபர்கள் வந்து நம்மை சார்ந்திருப்பார்கள், யாருன்னே தெரியாதவங்க கூட. எப்பனா உண்மையாலுமே நீங்க அன்பு செய்யறவங்களா இருந்தா உங்க அன்புக்காக ரொம்ப அடிமையா வந்து கிடப்பாங்க. உங்க அன்பை பெற்றுவிடணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அடிமையா வந்து கிடப்பாங்க. எப்பவும் உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்கணும், நல்ல உறவோட இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. இல்லை உங்ககிட்ட அன்பு இல்லை, ஆனா பணம் நிறைய இருக்குனாலும் உங்ககிட்ட வந்து உறவுகளோடு ரொம்ப அந்த உறவுகள் வந்துட்டு ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. எப்படியாச்சும் இவர் நம்மளுக்கு பணத்தை கொடுத்து உதவிட மாட்டாரா, நம்மளை காப்பாத்திட மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணத்திற்காக சார்ந்திருப்பார்கள்.
இப்ப ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, அன்பு, இன்னொன்னு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப இந்த ரெண்டுமே இல்லைன்னா ஒருத்தர் கூட நம்ம கிட்ட சீண்ட மாட்டாங்க. இது வாழ்க்கையோட யதார்த்தம், புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டுமே இல்லை, பணமும் உங்ககிட்ட இல்லை, அன்பும் உங்ககிட்ட இல்லைன்னா யாரும் நம்மளை வந்து சீண்ட கூட மாட்டாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. இப்ப அன்பு இருக்கு, பணம் இல்லைன்னா கூட ஒரு சில ஜீவன் நம்ம கிட்ட வரும். அன்பே இல்லை, பணம் நிறைய இருக்கு, நிறைய ஜீவன் நம்ம கிட்ட வரும். ரெண்டுமே இல்லை, போச்சு, வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு ஆயிடும். அதனாலதான் சொல்றது, பணம் நம்ம கிட்ட இல்லைனாலும் உண்மையான அன்பை நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு பார்க்குற எல்லாத்தையும் அன்போடு பார்த்தோம்னா உண்மையான உறவுகள் நம்மை தேடி வரும். ஆனா அன்பு இல்லை, பணம் நிறைய இருக்கு அப்படிங்கும்போது உண்மையான உறவுகள்னு சொல்ல முடியாது, ஆனா உறவுகள் தேடி வரும், அவ்வளவுதான். எதுக்கு எதிர்பார்த்து. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அன்பை பெற்றுக்கொண்டார்கள், பணத்தை பெற்றுக்கொண்டார்கள், எல்லாம் இருந்தது சரி. உறவுகள்ல வந்து மனைவி, கணவன், ஆ, குழந்தைகள், பேர குழந்தைகள், ஆ, இன்னும் நட்புகள், இந்த மாதிரி என்ன விளக்கங்கள் நம்ம சொன்னாலும் சரி, என்ன விளக்கங்கள் கொடுத்தாலும் சரி, ஒருவேளை இந்த கூட்டை விட்டு கூட்டுக்குள் இருக்கின்ற ஆவி பிரிந்து விட்டால், ஆவி பிரிந்து விட்டால், ஆஹா எவ்வளவு அன்பா இருப்பார், எவ்வளவு பாசமா இருப்பார், அவர் இல்லாம நான் இல்லை அப்படின்னு கூட வர்றவங்க யாராச்சும் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். சில பேர் அந்த அதிர்ச்சியில உயிர் விடுறவங்க, அவர் இல்லாம வாழ முடியாது. சில பேர் கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமா இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இரண்டு உயிர்களும் சேர்ந்து பயணிக்க போகிறதா கிடையாது. இந்த கூட்டுக்குள்ள இருக்கிறவர்கள் தான் இந்த பந்தமெல்லாம். தனியா போயிடுச்சுன்னா அது ஒரு புனிதாத்மா, இன்னொரு ஒரு புனிதாத்மா, அவ்வளவுதான். அப்ப அந்த ஒரு சிலரை தவிர்த்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு உயிராக இருந்திருந்தாலும் உங்களுடன் வரப்போகிறார்களா? கிடையாது. உங்களை பற்றி எத்தனை நாளைக்கு அதிகபட்சம் பேசிடுவாங்க? ஒரு பத்து நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஆறு மாசம், இப்படி ஆறு மாசம் தொடர்ந்து பேசியிருந்தா இவனுக்கு ஒரு வேலையே இல்லையான்றுவாங்க, பைத்தியம் பிடிச்சிருச்சுடான்றுவாங்க. நம்ம எவ்வளவு பாசமா இருக்கோங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, அதையே நினைச்சு பேசியிருந்தா இவனுக்கு என்ன பைத்தியம் வைத்தியம் பிடிச்சி போச்சா, சும்மா அவரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்ப அது அது பாதிப்புல அடடா இனிமேல் தேவையில்லைன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அதுவும் கொஞ்சம் காலத்துல மறந்துடும். ஒரு வருஷத்துக்கு மேல எல்லாம் அதிகபட்சம் ஒருத்தரோட நினைவு தாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். சரி, அப்படித்தான் அந்த கூட்டை விட்டு உயிர் போய்விட்டதே, அப்ப அதை ஏதாச்சும் பதப்படுத்தி நம்ம கண்ணுக்கு எதிரே வச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு யோசிப்பாங்களா? ஆஹா, கட்டாயமா கிடையாது, கட்டாயமா கிடையாது. முதல்ல தூக்கிட்டு போங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா வாடகை எடுத்துரும் சொல்லுவாங்க, காது படவே சொல்லுவாங்க அங்க இருக்கிறவங்க. அப்பதான் அந்த உயிர் உணர்ந்துக்குமா, அட பாவிகளா, எத்தனையோ விஷயத்தை நான் தேடி தேடி கொடுத்தனே, உங்களுக்கு நல்லதா கொடுக்கணும்னு அன்பை கொடுத்தேன், காசை கொடுத்தேன், பணம் கொடுத்தேன், இவ்வளவு உதவி பண்ணேன், இந்த கூட்டுக்கு மரியாதை அவ்வளவுதானு அப்பதான் அந்த உயிர் பு-, புரிஞ்சுக்குமா.
அது புரிஞ்சுக்கிறது அடுத்த விஷயம். பட் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது எந்த உறவுகளும் இந்த கூட்டில் அந்த ஆவி இருக்கும் வரைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு போயிடுச்சு, ஆவி வெளியே போயிடுச்சுன்னா அதை எப்போ எடுக்கலாம், எப்போ வந்து அதுக்கு சிதையூட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஆற்றுல ஒரு முழுக்க போட்டுட்டு எந்திரிச்சு வந்தால் உங்கள் உறவுகள் முடிந்து விட்டன. அதுக்கப்புறம் நீங்கள் படத்தில் தான் இருக்க முடியும். அந்த படமும் ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு மேலே யாருக்கும் தெரியாது யார் நம்ம முன்னோர்கள் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப சில வீட்டில் தான் நீங்கள் பார்த்துருக்க முடியும். இப்பயே ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற தாத்தா பேர், பாட்டி பேர், அந்த பாட்டி பூட்டன் இந்த மாதிரி கேட்டு பார்த்தா நிறைய தடுமாறுறவங்க இருப்பாங்க. அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை. நிதர்சனமாக அதுதான். இன்னும் பத்து தலைமுறைக்கு அப்புறம் நம்மளை யாரும் நினச்சிட்டு இருக்க போகிறதில்ல. ஏன் மூணு தலைமுறைக்கு அப்புறம் கூட இன்னைக்கு இருக்க நிலைமையில யாரும் நினச்சிட்டு இருக்க போகிறதில்ல. இதை மனசில் தெளிவாக வச்சுக்கணும். அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா நமக்கு ஆனந்தம் பயப்பதாக இருக்கணும். நமக்குன்னா நான் சம்பாரித்த எல்லாத்தையும் நானே வந்துட்டு ஆடைகள் வாங்கி போட்டுக்கிறேன், அணிகலன் வாங்கி போட்டுக்கிறேன், கார் வாங்கிக்கிறேன், வீடு வாங்கி, அது கிடையாது. அது உண்மையான ஆனந்தம் எப்பொழுதுமே கிடையாது. நம்ம நினச்சிக்கிறோம் அதுதான் சந்தோஷம், ஒரு காரில் போகிறதுனால சந்தோஷம் கிடைக்குது, நல்ல ஆடை போட்டுக்கிறனால சந்தோஷம், அதெல்லாம் தற்காலிக சந்தோஷம். நீங்கள் புது சட்டை போடுறப்ப சந்தோஷமாக இருக்கும். யாராச்சும் காரில் அப்படி சேர வாரி அரைச்சிட்டு போயிட்டான்னா இப்போ அஞ்சு நிமிஷம் முன்னாடி சந்தோஷமாக தானே இருந்த, இப்போ சந்தோஷமாக இருக்க முடியுமா உங்களால்? அதை வாழ்க்கையிலே மறக்க முடியாத துக்கமாயிடும். அதே போல் ஒரு வீடு கட்டுறோம், நல்ல ரொம்ப செழிப்பாக வாழ்ந்திருப்போம், நல்ல வீடு கட்டியிருப்போம். ஏதாச்சும் ஒரு இடத்துல விரிசல் விட்டுரும் வீடு. புது வீடுனாலே விரிசல் விடத்தானே செய்யுது, பழைய வீடு மட்டும் இல்லை, புது வீட்லேயும் அந்த விரிசல் விடும். அதை பார்த்தா மனசுக்குள்ளே இருக்கிற பதட்டம் இருக்குல்ல, அவ்வளவுதான். அடியேன்னு சொல்றது சின்னதாக சொல்கிறேன். அப்போ அந்த பாதிப்புகள் உண்மையான சந்தோஷத்தை எது கொடுக்குமானா கொடுக்கறது இல்லை. அப்போ நிரந்தரமாக நிலையான சந்தோஷத்தை எது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா மனசுக்குள்ள இருக்கின்ற இறைவனின் அந்த பேராற்றல் மட்டுமே நிரந்தர இன்பத்தை கொடுக்கும். அவ்வளவுதான். இப்போ இருக்க வரலும் நமக்கு சந்தோஷமா இருக்கணும், நம்ம ஆனந்தமா இருக்கணும். அதுதான் தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம நம்மான அடியேன் திரும்ப திரும்ப இதை சொல்றனே, அது தவறு இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம சந்தோஷமா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கவங்க அதனால ஈர்க்கப்பட்டு அவர்களும் ஆனந்தம் அடைவார்கள். இதை நீங்கெல்லாம் எங்க பார்த்துருக்கலாம் அப்படின்னா, உண்மையாவே யோகிகள் அருகாமையில போனவங்களுக்கு அதை பத்தி தெரியும். இல்லைன்னா நடமாடும் சித்தர்கள் இருப்பாங்க, இன்னைக்கும் இருக்காங்க, இல்லைன்னா நினைக்காதீங்க. சித்தர்களும் ஞானியர்களும் எல்லா பக்கமும் இருக்கத்தான் செய்றாங்க. அவங்க அருகாமையில போனா ஒரு சந்தோஷத்தை உணர்வோம். அவங்க ஒன்றும் பேசியிருக்க மாட்டாங்க, ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனா இனம் புரியாத சந்தோஷம் வரும். ஏன்னா அவங்க மனசுல அந்த அளவுக்கு ஆனந்தமா இருக்காங்க. அந்த ஆனந்தம் அவங்க ஆறா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது வழியா நம்மையும் ஆட்கொள்கிறது. அதனால் நாமும் அவ்விடத்தில் ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கிறோங்கிறது தான் அதுல உள்ள சூட்சமமே. அப்ப அவ்வாறு சந்தோஷமாக இருக்கும்போது வாழ்க்கைக்கான பலன் கிடைக்கும். நம்ம உள்ள இருக்கின்ற அந்த உயிர் ஆனந்தமாக இருக்கிறது அப்படிங்கும் போது, ஏன்னா இறப்பை பத்தி கவலையப்படக்கூடாதுல்ல. அது எந்த நேரம் எப்படி யாருக்கு வரும்னு தெரியாது. வந்தா சரி போகணும், கிளம்பி கிளம்பி வா, பெட்டியை கட்டிட்டு வா அப்படின்னா போகணும். ஐயா என்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்கு வச்சுட்டு ஒரு வினாடி ஆ ஒரு வினாடி கூட கிடையாது, உனக்கு விதிக்கப்பட்டது அவ்வளோதான், கிளம்பு அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும், எல்லா உறவுகளும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்துட்டு விலகிடும். ஆனால் எப்போவுமே விலகாத ஒரு உறவு அப்படின்னா அது சிவம் மட்டும்தான். அது சிவம் மட்டுமே அப்படிங்கிறத நம்ம உணர்வு ரீதியாக உணர்ந்துக்கிட்டோன்னா அதை விட பெரிய ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது வேறு எதுவும் இருக்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.